Idhayam Serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆதி பாரதிக்கு ஊட்டி விட்டுக்கிட்டே, பாரதி ரொம்ப thanks Bharathi, என் உயிரை ரெண்டாவது முறையாக காப்பாற்றி கொடுத்துருக்கீங்க. எதை பற்றியும் யோசிக்காமல் ஓடி வந்து அந்த கத்தியை பிடிச்சதை என் கண்ணால் பார்த்தேன். உங்கள் கண்ணில் என்னோட உயிர் தெரிஞ்சது. உங்களுக்கு நான் முக்கியமா இல்லை நீங்கள் எனக்கு முக்கியமானு கேட்டால் எனக்கு தான் பாரதி நீங்கள் முக்கியம். நீங்கள் எனக்கு வேணும். இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே நீங்கள் எனக்கு வேணும். ஏன், எதுக்கு, எதனால் அப்படின்னா எதுக்குமே என்கிட்ட பதில் கிடையாது. ஏதோ பிடிச்சது பார்த்தோம் பழகணும் அப்படின்ற காதல் இது இல்லை. அதுக்கும் மேலே ரத்தமும் சதையுமா ஒரு உணர்வாக எனக்குள்ளே இருக்குது. அது என்னென்னலாம் சொல்ல தெரியல. இனிமே நான் வாழுற வாழ்க்கை உங்கள் கூட தான். உங்களை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன். உங்களை முதல் முறை பார்த்த அந்த நிமிஷம் ஒரு மேஜிக் மாதிரி. என் காதலை சொன்னப்ப நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா என்னன்னு தெரியல. அப்போ நீங்கள் என்ன சொல்லவும் விடலை. ஆனால் இப்போ சொல்லித்தான் ஆகணும். நீங்கள் எதுவுமே பேச வேண்டாம் பாரதி. நீங்கள் சொல்லாமலே உங்களோட காதல் எனக்கு புரியும். உங்கள் ரெண்டு பேரையும் என் கூட வச்சுக்கிட்டு இந்த உலகத்தை நான் ரசிக்கணும். நீங்கள் எப்பவும் என் கூட இருக்கணும். நான் எந்திரிச்சு பார்க்குற முகம் உங்கள் ரெண்டு பேரோட முகமாக தான் இருக்கணும். என் காதலை ஏற்றுப்பீங்களா பாரதின்னு கேட்க, அதுக்கு பாரதி, நான் உங்களோட காதலுக்கு தகுதியானவளா என்னன்னு எனக்கு தெரியல. எப்படி ஒருத்தரால் எப்படி காதலிக்க முடியும்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நான் ஒரு சாதாரண பொண்ணு. நான் வாழுற வாழ்க்கையே தமிழுக்காக மட்டும்தான். ஒரு பாறையாக இருந்த எனக்குள்ளே வந்து பூ பூக்க வச்சிருக்கீங்க. எத்தனை நாள் தெரியுமா உங்களோட பார்வைக்காக நான் ஏங்கியிருக்கேன். உங்களை பிடிச்சதுக்கு காரணம்லாம் எனக்கு சொல்ல தெரியல. என்னை மன்னிச்சிடுங்க ஆதி. நான் ரொம்ப சுயநலமாக இருந்துட்டேன். உங்களை காதலிக்க முடியுமா என்னன்னுலாம் எனக்கு தெரியல. ஆனால் உங்களோட காதலை ரசிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஆதி வந்துட்டு, ரொம்ப thanks Bharathi, என் உயிரை காப்பாற்றினதுக்குன்னு சொல்ல, நீங்கள் கத்தியால் குத்த வந்தப்போ என்னை காப்பாற்றுனீங்களே அந்த உயிரை நான் சொல்லலை. உங்களை பிரிஞ்சு இருந்தப்போ என் உயிரே போகிற மாதிரி இருந்துச்சு. அதை நீங்கள் காப்பாற்றி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும் போதே சாரதா அங்கே வராங்க. சாரதா பாரதி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என் பிள்ளையோட உயிரை நீ காப்பாற்றிருக்க, இப்போதான் புரியுது ஆதி எதுக்காக உன்னை இந்த அளவுக்கு காதலிக்கிறான்னு. ஒரு பொண்ணா நீ ரொம்ப தைரியமாக இருந்திருக்க. அங்கே அவ்வளோ பேர் இருந்தோம், அவங்கெல்லாம் அமைதியாக தான் நின்றுட்டு இருந்தாங்க. ஆனால் நீ ஒரு பொண்ணா ஒதுங்கி நிற்காம ஓடி போய் ஆதியை காப்பாற்றின. என் புள்ள உயிரை காப்பாற்றி கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு இனிமே ஆதி உன்னோட பொறுப்புன்னு சொல்கிறாங்க. கூடிய சீக்கிரமே நீ என்னோட வீட்டோட மருமகளாக ஆக போற அப்படின்னு சாரதா பாரதி கிட்ட சொல்ல, அதை கேட்டு ஆதியும் பாரதியும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா சாரதா அங்கேருந்து போயிடுவாங்க. ஆதி பாரதி கிட்ட உங்களை விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு மனசே இல்லைன்னு சொல்ல, அதுக்கு தமிழ் வந்துட்டு வேணும்னா நாம் இந்த ஹாஸ்பிட்டல்லே இருந்துடலாமான்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போது ஆதி வந்துட்டு அப்படி கூட இருக்கலான்னு சொல்லிட்டு இருக்க, தமிழ் நாம் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிடலாமான்னு கேட்குறாங்க. அப்போது பாரதி வந்துட்டு போகலாம் போகலாம், ஆனால் இப்போ கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஆதி பாரதி கிட்ட, பாரதி சீக்கிரமே உங்களை என் கூட வச்சுக்கிறதுக்கு என்னவோ அதை வந்து நான் அம்மா கிட்ட பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உங்களுக்கு சம்மதமான கேட்க அதுக்கு பாரதி சம்மதம்னு தலையாட்டுறாங்க. அப்பாடா இப்போவாவது சம்மதிச்சிங்களே அப்படின்னு ஆதி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் 3 பேரும் அங்கேருந்து வெளியில் கிளம்புறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.